அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். வானங்களையும் பூமியையும் அவற்றிற்கு இடைப்பட்டவற்றையும் விளையாட்டுக்காக நாம் படைக்கவில்லை. திருக்குர்ஆன் அத்-துஹான் 44வது அத்தியாயம் 38வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளின் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தன்னுடைய வல்லமையை எடுத்து காட்டும் விதமாகவே அமைப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறான். அவனுடைய ஒவ்வொரு படைப்பிலிருந்தும் நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் பல இருக்கின்றன. எனவேதான் இவற்றை நாம் விளையாட்டிற்காக படைக்கவில்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அன்பானவர்களே, அல்லாஹுவின் படைப்பினங்களில் உள்ள அத்தாட்சிகளை கண்டு அல்லாஹுவின் வல்லமையை புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதே இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.